அப்போ மிகாயாங்கிற ஒரு தீர்க்கதரிசி சொல்வாரு, நீங்க இந்த யுத்தத்துக்கு போக கூடாது, ஆகாப் ராஜா செத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஆகாப் ராஜா இதை நம்ப மாட்டான். விரோதமா தீர்க்க தரிசனம் சொல்வேன், நான் அப்படித்தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்வான், அவன் ராஜா மாதிரி இல்லாம அந்த யுத்த வீரர்கள் இருப்பாங்கல்ல, அவங்கள மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போயிடுவான். அப்பதான் நம்மளை கொல்ல மாட்டாங்க அப்படின்னு வேஷம் மாறி. சரியா? இந்த யோசபாத் இருக்கான் இல்லையா, இன்னொருத்தர் கூட வர்றவான்ல, எப்பயுமே நம்ம வந்து கெட்டவங்களோட கூட இருந்து இப்படித்தான் இருக்கும். அவனை ராஜாவா வேஷம் போட வச்சிருவோம். ராஜானா என்ன செய்வாங்க, யானையில எதுலையாவது பெரிய இடத்துல உட்கார்ந்த மாதிரி தான் வருவாங்க. ராஜா வஸ்திரம் போட்டு மேலே எல்லாம் அந்த மார்க்கவசம்லாம் போட்டு வர்றதை பார்த்து தான் எதிரி நாட்டுக்காரங்க, ஓ இவன் தான் ராஜா அப்படின்னு கண்டுபிடிப்பாங்க. அவனை என்ன செஞ்சுட்டான், ராஜா இடத்துல வேஷம் போட்டு உட்கார வச்சுட்டான். அப்போ என்ன செய்யுது, அவங்க அந்த எதிரி நாட்டுக்காரங்க அவன் தான் ராஜான்னு நினைச்சிட்டு யோசபாத் அவன் நல்லவன், அவனை குத்துறதுக்கு எல்லாரும் சுத்தி வந்துருவாங்க. உடனே ஐயோ என்னைய குத்திருவாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல நான் ராஜா இல்ல.